வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பிறப்பு இறப்பு பதிவு சட்டத்தின்படி ஒரு பிறப்பு இறப்பு சான்றில் மதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த இடத்துல மதத்தை எப்படி பதிவு செய்கிறார்கள், அதில் எப்படி திருத்தம் செய்யலாம் என்பது பற்றிய விஷயங்களை பார்ப்போம். அதாவது தமிழ்நாட்டில் மதத்தை பற்றி குறிப்பிடும் வகை பார்த்திங்கன்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. ஆனால் இப்போ அந்த இடத்துல முஸ்லீம் இனத்தவரை இஸ்லாம் என குறிப்பது தொடர்பாக ஒரு கடிதம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தை பற்றின விவரம்தான் பார்க்கலாம். பதிவுத்துறை அனுப்புனர் திரு நா தனம் ஜெயன், இ ஆ ப, பதிவுத்துறை தலைவர், 100 சாந்தோம் நெடுஞ்சாலை, சென்னை 28. பெறுநர் அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள், அனைத்து மாவட்ட பதிவாளர்கள். கடித எண் 64839/G2/2005. நாள் பார்த்தீங்கன்னா 23/2/2006. ஐயா அம்மையர். பொருள்: பிறப்பு இறப்பு பதிவு. முஸ்லிம் இனத்தவரை பிறப்பு இறப்பு பதிவேடுகளில் மதம் என்னும் களத்தில் இஸ்லாம் என குறிப்பது தொடர்பாக. பார்வை 1 ஆணையாளர், சேலம் மாநகராட்சி, H 6/16810/2005. நாள் பார்த்தீங்கன்னா 25/10/2005. பார்வை ஒன்றில் கண்ட கடிதத்துடன் அரசாணை நிலை எண் 58 பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல சி ந ஆ பி துறை நாள் 8/6/2005 நகல் இத்துடன் அனுப்பப்படுகிறது. மேற்படி ஆணையில் தெரிவித்துள்ளவாறு செயல்பட அறிவுறுத்தப்படுகிறது. ஆணையின்படி பதிவுத்துறை தலைவருக்காக இணைப்பு நகல் 1 இணையதளம் 2 பதிவுத்துறை பயிற்சி நிலையம் மு ஆ கோ. இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அரசாணை பற்றிய முழு விவரத்தையும் அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க வேண்டுமேயானால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.